முன்னாடியெல்லாம் தேடி பார்த்தான், யாரும் வரல. சரி, பின்பக்கம் செவுத்து மேலே ஏறி நின்று பார்ப்போம், எவனாவது சிக்கிறானா, சிக்கினா இன்றைக்கி அவனை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்று வெயிட் பண்ணுறான். பின் முன்னாடியே யாரும் வரலைன்னா பின்னாடி யார் வரப்போகிறாங்க? பின்னாடி பக்கம் யார் வந்து இவருக்கு வந்து தெரிய போகிறாங்கன்னு தெரில. முன் பக்கம்னாலும் வீட்டுக்கு முன்னாடி ரோடு இருக்குது, ஏதாவது டாக் போகும், கேட் போகும், மனுஷன் போவான், வண்டி போகும், அதெல்லாம் பார்த்து குலைச்சிக்கலாம். பின்னாடி யார், பக்கத்து பின் வீடு தான் இருக்குது, அங்கே யார் இருக்க போகிறாங்க? இவருடைய சின்சியாரிட்டிக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சு. யாரும் கிடைக்கல. சரி, அந்த பக்கம் போய் நின்று பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக ஏறி நின்று பார்க்குறான். இங்கேருந்து ஒரு நாலஞ்சு அடி தள்ளி போயிட்டு அங்கேருந்து நின்று பார்த்தா அங்கே யாராவது தெரியுறாங்களான்னு இவரோட கற்பனை. ஜெரி ஒரு அளவு இல்லாமல் ஆயிட்டான் இப்போல்லாம். அஞ்சு வயசு ஆயிடுச்சு இல்லை, ரொம்ப பக்குவம் ஆயிட்டான். இன்ச்சு பை இன்ச்சாக வீட்டை பார்த்துக்கிறாராம். இவர் ஒரு பக்கம் இப்படி இருக்க, என்ன வேணால் நடக்கட்டும் நான் சந்தோஷமாக இருப்பேன்றது டாமு. டாம் என்ன பண்ணுவான், இவன் பாட்டுக்கு அப்படி இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பான். அங்கே ஒருத்தர் வந்து குடுகுடுன்னு ஓடிட்டுருப்பார். இந்த வீட்டுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லாதவர் மாதிரியே வாழ்வாருங்க. அந்த அளவுக்கு டேலண்ட்டு டாமுக்கிட்ட இருக்குது. ஜெரி ஒரு ரகம், டாம் ஒரு ரகம். பாருங்கள், ஜெரிக்கு இப்போ எவன் சிக்குவான், யாராவது ஒரு ஒருத்தவன் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பார்க்குறான். ஆனால் வந்து என்ன பண்ணுறது, அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கே யாருமே வரலை. ஸோ அவன் அங்கேருந்து விலகி தான் ஆகணும். அதனால் அவன் வந்துட்டான். இங்கே பாருங்கள், நம்ம தலைவனை பாருங்கள், எப்படி குஸ்தி போடுறான்லாம் பார்த்தீங்களா? இவன் ஒரு ஸ்டைலு. டாமுக்கு பார்த்தீங்களா எப்பயுமே வந்து இப்படி தான் அவன். அவனோட ப்ரீடே அப்படியா என்னன்னு தெரில. அவனுக்கு வந்து எல்லாமே நிறைய விஷயம் தெரியுது அவனுக்கு. அவனுக்கு நைட்டு உடம்பு சரியில்லைன்னா அவன் வந்து அதை கம்யூனிகேட் பண்ணுவான், எப்படியாவது நம்மக்கிட்ட சொல்லிடுவான். வாயில் பூச்சி கடிச்சிச்சின்னா எப்படியாவது சொல்லிடுவான். ஜெரி அப்படிலாம் கிடையாது, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு பொறுமையாக காலையில் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, காலையில் வந்து பார்க்கட்டும்னு அப்படி இருப்பானுங்க.